ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு இயல் 3ல் கொஞ்சம் பாதி இது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கலாம். ரங்கராஜன் அவர் யாருன்னா சுஜாதாவின் இயற்பெயர் தான் ரங்கராஜன். சுஜாதா அவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா ரங்கராஜன், இல்லைன்னா சுஜாதா. மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா சுஜாதா. அவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன். பல துறைகளில் பணியாற்றியிருக்கிறார் இவர். சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை இதிலெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, பணியாற்றிருக்கிறாங்க. இவர் எழுதிய நூல்கள், ரங்கராஜன் எழுதிய நூல்கள் என் இனிய எந்திரா, மீண்டும் ஜினோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள். இது இலக்கணம் தெரியும். எச்சம் ரெண்டு வகை, பெயரெச்சம், வினையெச்சம், அந்த இதெல்லாம் தெரியும்ல, லைட்டாக பார்த்துடுங்க, நான் வீடியோவாக போடுறேன், பார்த்துடுங்க. நெக்ஸ்ட்டு இயல் 4, 8ஆம் வகுப்பில் தமிழில் இயல் 4 குமரகுருபரர் இவரை பற்றி பார்க்க போகிறோம். நீதிநெறி விளக்க நூல். நீதிநெறி விளக்க நூல் எழுதியவர் யார்? குமரகுருபரர். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களையும் படைத்துள்ளார். தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். இவர் இயற்றிய சிற்றிலக்கியங்கள் எதெல்லாம் பார்க்கலாம். கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ். இந்த முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் வந்து நம்ம வந்து இதில் 10th பாடத்தில் படிச்சிருப்போம், 10th வரும்னு நினைக்கிறேன். மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவது வந்து நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவது வந்து நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. இது வந்து நீதிநெறி விளக்கம் வந்து எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 102 வெண்பாக்கள் உள்ளன. 102 வெண்பாக்கள் உள்ளன. 13ஆம் பாடல் நமக்கு கல்வி அழகே அழகு பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடப்பகுதி வந்து கல்வி அழகே அழகு. இது எதுலன்னா 13ஆம் பாடல் நீதிநெறி விளக்க நூலில் உள்ள 13ஆம் பாடல் தான் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கல்வி அழகே அழகு என்ற இப்போ தலைப்பில் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு சோமு. இது வந்து ஒரு பாடல், புத்தி தீட்டு என்ற அந்த சாப்டர். இவரின் ஊர் வந்து ஆலங்குடி. சோமு அவருடைய ஊர் வந்து ஆலங்குடி. திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ்பெற்றவர். திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ்பெற்றவர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர் யாருன்னா சோமு. தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர் யாருன்னா சோமு. நெக்ஸ்ட்டு திருவி கல்யாண சுந்தரா தெரியும்.
திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார். இவர் இந்த திருவிகனா அதுக்கு ஃபுல் இது என்னென்னா திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார். அதான் என்னது ஃபுல் ஃபார்ம். அதான் ஷார்ட்டாக திருவிக சுருக்கி. பல துறை அவர் வந்து பல துறையில் என்ன செஞ்சுருக்காரு, செயல்பட்டு அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளர் நலன். சிறந்த மேடை பேச்சாளர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுவர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா திருவிக. இவர் இயற்றிய நூல்கள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. இளமையில் கள் என்பது முதுமொழி. அறிவே ஆற்றல் என்பது ஆன்றோர் கூற்று. ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்ம்மை தேடவும் அறநெறியைப் பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இதை சொன்னது யாருன்னா விஜய.